Hi friends, welcome to sivi family vlog. இன்றைக்கி ஒரு சூப்பரான vlog பார்க்கலாம் வாங்க. ஸோ நாங்கள் ரெண்டு பேர் தான் வந்து வீட்டிலே இருக்கிறோம், ஊர்லேயே இருக்கிறோம். மீதி ரெண்டு பேர் வந்துட்டு ஊருக்கு போயிருக்காங்க. ஒரு சோகமான விஷயம் நடந்துருச்சு, அதுக்காக போயிருக்காங்க. அது நான் உங்களுக்கு வந்துட்டு வந்ததுக்கப்புறம் சொல்கிறேன். அத்தை, மாமா, இவர், யாதவ் நாலு பேர் போயிருக்காங்க. நாங்கள் ரெண்டு பேர் வந்து போகல. ஸோ வீட்டில் தான் இருக்கோம். காலையில் எந்திரிச்சிட்டு இன்றைக்கி காலையில் இந்த இந்த விஷயம் நடந்ததால் சாமி கும்பிட முடியல. அதனால் வெள்ளிக்கிழமை கிளம்பிட்டு காலையில் ரெண்டு பேருமே எந்திரிச்சு கிளம்பிட்டு அம்மா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே கிளம்பிட்டு இருந்தோம். ஏன்னா அங்கே வந்து மாங்காய் நிறைய பறிச்சு நிறைய காய்ச்சிருச்சு மரத்தில். அது என்ன ஆகுதுன்னா, ஒன்று அணில் கடிச்சிருது, அப்படி இல்லை அப்படின்னா பக்கத்து வீட்டிலலாம் எடுத்துடுறாங்க. அதனால் இன்றைக்கி பறிச்சிடலாம்னு சொல்லிட்டு குருவை அழைச்சிருந்தாங்க, கூப்பிட்டுருந்தாங்க. சரி போய் அவனை கூப்பிட்டு போய் விடலாம்னு சொல்லிட்டு போனால் எங்கள் அம்மா ஒரு குச்சி வச்சு கொய்யா மரத்தோட போராடிட்டு இருக்காங்க. என்னன்னு பார்த்தா பழுத்து இருக்கு பழம், அதுவுமே அணில் வந்து சாப்பிட்ருது. அதனால் வந்து அந்த மேலே இருக்குள்ள வாங்கு மாதிரி இருக்குல்ல, அது உடஞ்சிருச்சு மாங்காய் பறிச்சு. அதனால இந்த கட்டையை வச்சு அவங்க இது பண்ணிட்டு இருக்காங்க. போகும்போது ஒரு ரெண்டு கொய்யாக்கா போராடி எப்படியோ பறிச்சு எங்களுக்கு கொடுத்தாங்க. செம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து இதே போல் கொய்யா மரம் இருக்கும். ஆனால் அது வந்து சிகப்பு கலர் காய், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளே ஒரு மாதிரி பிங்காக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி காயெல்லாம் நல்லா பெருசு பெருசாக இருக்கும், மாங்காய் சைஸுக்கு இருக்கும். ஆனால் அது இந்த ப்ளூ கலரில் ஷீட் மாதிரி இருக்குல்ல பாத்ரூம், அங்கே தான் இருந்துச்சு அந்த மரம். பாத்ரூம் அந்த இடத்துல மாற்ற வேண்டியதாக இருந்ததால் அந்த மரத்தை வெட்டிட்டாங்க. நான்லாம் ரொம்ப அழுதேன் அந்த மரத்தை வெட்டும் போது. அதுக்கப்புறம் அப்பா வந்து ஒரு ஒர்க் வந்திருக்கு, வாசக்கால் செய்யணும்னு சொல்லிட்டு இந்த ஓரியோ பிஸ்கெட் இருக்குல்ல அந்த மாதிரி டைப்பில் இருக்கிறது வந்து தங்கச்சிக்கு வந்து இப்போ மேரேஜ் ஆச்சுல, அவளுக்கு வந்து கட்டிலுக்காக அது ரெடி பண்ணது. ஃபுல்லாக ரெடி ஆனதுக்கப்புறம் நான் காட்டுறேன். அப்பா தான் செஞ்சுட்ருக்காங்க. ஃபுல்லாக ரெடி ஆனதுக்கப்புறம் காட்டுறேன். எங்கள் அம்மா நேற்று பழுத்து விழுந்த பழம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. அப்புறம் போனோடனே மல்லிப்பூ ஆல்ரெடி கட்டி வச்சுருந்தாங்க, முட்டி வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதை பற்றி பேசிக்கிட்டே சரி பூவை கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு மல்லிப்பூ இது வரைக்கும் நான் கட்டினதே கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கட்டுறேன். எனக்கு அழகாக வந்துருச்சு. அப்போ நமக்கு மல்லிப்பூ கட்ட வருமா அப்படின்றது எனக்கு இன்றைக்கி தான் தெரிஞ்சிருக்கு. ஏன்னா நான் வந்து காம்பு பெருசாக இருக்கிறதா நமக்கு கட்ட வரும்னு சொல்லிட்டு முல்லை, ஜாதி, அப்புறம் வந்துட்டு கனகாம்பரம் இந்த பூவெல்லாம் கட்டி பழகியிருக்கேன். ஆனால் மல்லிப்பூ கட்டினதே இல்லை. எங்கள் அம்மா எதுக்கு இப்படி கையை கையை வச்சுட்டு இருக்காங்கன்னா, மஞ்சள் கிழங்கு இந்த கயிறு பார்த்தீங்கன்னா என்ன தான் மஞ்சள் தேய்ச்சாலும் ஒரு மாதிரி எல்லோவாக இருக்க மாட்டேங்குது, கலர் மாறிடுது தாலி கயிறு. அதனால் இந்த கிழங்கு தேய் நல்லா பிடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கிழங்கு கொடுத்தாங்க. சரி அதை வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா பார்க்கவே ரொம்ப சோகமாக இருக்காங்க. வெள்ளிக்கிழமை அப்படின்னா பரபரன்னு இருப்பாங்க, இந்த மாதிரி தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் அடுத்த ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சரி மாங்காவை பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மேலே இருக்கிற தூரத்துக்கு பறித்து கீழே விழுந்தா உடையுது. அதனால் நாங்கள் இந்த மாதிரி ஐடியா பண்ணி பண்ணோம். ஆனால் என்னன்னா அவன் பறிக்கிற இடமும் மேலே அந்த நடுவில் நடுவில் அந்த கிளை மாதிரி இருக்கும்ல, அதில் பட்டு எகிரி வேற சைடு விழுது. மொத்தத்துக்கே நாங்கள் அந்த பெட்ஷீட் பிடிச்சதுல ஒரு நாலஞ்சு காய் தான் வந்துட்டு பெட்ஷீட்லேயே விழுந்திருக்கும். மீதி எல்லாமே தொம்மு தொம்மு தொம்முன்னு பக்கத்தில் விழுந்து, ஆனால் சிலது உடையல, ஒரு சிலது வந்துட்டு வீரல் விட்ட மாதிரி உடஞ்சிருச்சு. பாருங்க எங்கே எங்கே பிடிச்சிருக்கோம் எங்கே விழுது பாருங்க. மண்டையில் விழாத குறை மட்டும்தான். ஆனால் வந்து டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. இந்த வாட்டி நான் ஒவ்வொரு வாட்டியுமே போன வாட்டியுமே வந்து மாங்காய் சாப்பிட்டோம், மாம்பழம் சாப்பிடலை. ஏன் சாப்பிடலன்னு எனக்கே தெரியல. நான் இப்போ தான் உங்ககிட்ட பேசும்போது யோசிக்கிறேன் ஏன் நம்ம சாப்பிடல அப்படின்ட்டு.
ஆ மாங்காய் மட்டும் ஊறுகாலாம் போட்டு அதெல்லாம் நல்லா சாப்பிட்ருந்தோம். இந்த வாட்டி வந்து மாங்காய் தான் கொடுத்தாங்க. ஆனால் யாதவ் எனக்கு என்கிட்ட எதுவுமே சொல்லவே அந்த நான் நிறையா மாங்காய் பறிச்சாங்க லாஸ்ட் டைம், இந்த செட் இல்லாமல் முன்னாடி செட்டுக்கு. அப்போ நிறைய வந்து அரிசியில் போட்டு வச்சுருந்தான், ரேஷன் அரிசிக்குரியது. அதை நான் அந்த ப டப்பாவை திறக்கவே இல்லை. அன்றைக்கி திறந்தா எல்லாமே பழுத்து இருந்துச்சு, சா டேஸ்ட்டு பயங்கரமாக இருந்துச்சு. அதனால் இந்த வாட்டி பறித்த மாங்காயிலேருந்து நிறையா மாங்காய் எடுத்துகிட்டு வந்து அரிசியில் போட்டு வச்சுருக்கேன் பழுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது பாருங்க, இதில் ரெண்டு மூணுலாம் உடஞ்சிருக்கு பாருங்க. மற்றபடிலாம் சூப்பராக. இதுவே வந்து ஒரு பத்து பதினஞ்சு காய்கிட்ட பறிச்சிட்டோம். பறிச்சுட்டு அதுலேருந்து நான் நிறைய எடுத்துகிட்டு வரேன். ஏன்னா அம்மா கொஞ்சம் ஊறுகாய் போட்டுருவாங்க, அங்கேயே கொஞ்சம் பழுக்க வச்சுருவாங்க. அதனால ஒரு அஞ்சு காயிலேருந்து ஆறு காய் தான் எடுத்துகிட்டு வந்தேன். அங்கேயே கிச்சனில் உட்காந்து எடுத்துகிட்டு இருக்கேன். நான் உட்காந்துருக்க பொசிஷன் பார்த்து எனக்கே சிரிப்பு வருது. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு சுடிதார் தைச்சிட்டு இருந்தேன்ல, அந்த சுடிதாரை பற்றி நான் உங்ககிட்ட காட்டுறேன் வாங்க. ஸோ என்னோட சுடிதார் ரெடி ஆயிடுச்சு. இது இப்படி காட்டும்போது தான் ரொம்ப டார்க்காக தெரியுது. பட் வந்து பார்த்திங்கன்னா மெரூன் கலர் மாதிரி தான் இருக்குது. அதாவது கொஞ்சம் டா ரெட்டு தான், ரொம்ப இந்த வீடியோவில் தெரிகிற மாதிரி இல்லை. இதில் வந்து ரொம்ப அடிக்கிற ரெட்டாக இருக்குது. ரொம்ப சிம்பிளாக தான் தைச்சிருக்கேன். அதுக்கப்புறம் லேஸ் ஒர்க்லாம் பார்த்திங்கன்னா நான் கையில் வச்சுருக்கேன். இது பாருங்க ஹேண்டில், அதே போல் கீழே கீழே ஃபுல்லாக வந்து சுற்றி அப்படியே ஃபுல்லாக வந்து லேஸ் ஒர்க் வச்சுருக்கேன். சிம்பிளாக இருக்கும், ஆனால் அழகாக இருக்கும். நான் வந்து உங்களுக்கு அது வந்து அடுத்த வீடியோவில் போட்டு காட்டுறேன். ஆனால் கொஞ்சம் வந்துட்டு இதில் நான் மிஸ்டேக்குன்னு எது சொல்வேன்னா, போடும்போது shoulder right side okay, left side மட்டும் கொஞ்சம் ஷோல்டர் வந்து கரெக்டாக வரல. ஆனால் பெருசாக தெரியல, போட்டால் தெரியல இன்னும். ஏன்னா ரொம்ப கேப் ஆகிடுச்சு நான் சுடிதார் தைச்சி. ஸோ அதனால் அடுத்த தைக்கும்போது கொஞ்சம் நல்லா தைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா அது மட்டும்தான் மிஸ்டேக்கு, மற்றபடி சூப்பராக வந்திருக்கு சுடிதார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ப்ளைனாக இருக்கிறதால இன்னும் அழகாக இருக்குது. நெக்கு ஃப்ரண்ட்டில் வந்துட்டு ஏதாவது டிசைன் கொடுக்கலான்னு தான் இருந்தேன். அப்போ இப்போ என்ன டிசைன் இது மாதிரி ப்ளைனாக போடணும். நான் ரொம்ப நாளாக வந்துட்டு navy blue navy blue ink ப்ளூவில் வந்து யோசிச்சு வச்சுருந்தேன், இந்த மாதிரி ஃபுல்லாக ப்ளைனாக தைக்கணும் ஃபுல் ஹேண்ட் வச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சரி இப்போதைக்கு ட்ரையலுக்காக தான் நான் அந்த சாரீ எடுத்து தைச்சேன். ஆனால் நான் நினச்ச மாதிரி ரொம்ப அழகாக வந்திருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. லேஸ் ஒர்க்லாம் செமையாக இருக்குது. ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆனால் நமக்கு வந்துட்டு கொஞ்சம் கிராண்ட் லுக்காக தெரியும், ஆனால் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு ட்ரையல் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் இதில் தான் தைக்கலான்னு இருக்கேன். ஆனால் இதுக்கு கொஞ்சம் லைனிங் வாங்கணும். இது கொஞ்சம் தைக்கிறதுக்கு அடங்காதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப வழுக்கு வழுக்குன்னு இருக்குது, அதனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் இதில் தைச்சிட்டேன்னா இது எனக்கு தெரிஞ்சு அழகாக இருக்கும், த போடும்போது அழகாக இருக்கும் தான் தோணுது. ஸோ இதை வச்சு ஒன்று ஃப்ரண்ட்டில் வச்சுக்கலாம், இல்லைன்னா கைக்கு வச்சுக்கலாம். இதெல்லாமே உடம்புக்கு வர மாதிரி பார்த்துக்கலாம். இதை முடிச்சுட்டு எனக்கு இதில் வந்துட்டு ஓரளவுக்கு ஐடியா கிடச்சிரும். அது கொஞ்சம் ஷோல்டர் சொதப்புச்சா இது வந்து எனக்கு அதில் என்ன மிஸ்டேக் பண்ணன்றது இதில் ரெட்டிஃபை பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் ஃபைனலாக இதை தைச்சிருவேன். இது தைக்கும்போது கொஞ்சம் சூப்பராகவே வரும். ஏன்னா இது வந்து நல்ல காட்டன் டைப் தான். ஸோ நல்லா நமக்கு வந்து அடங்கி கொடுக்கணுவாங்களே அந்த மாதிரி கிளாத்து. லைனிங் மட்டும் வச்சுட்டு அழகாக தைக்கணும். இதுக்கு வந்து முடிஞ்சால் ஃபுல் ஹேண்டு தைக்கணும், இல்லைனா வந்துட்டு எல்போ வரைக்கும் வச்சு தைக்கலான்னு இருக்கேன்.
இதுக்கு வந்துட்டு முந்தி எந்த டைப்பில் இருக்குது? ஏன்னா இந்த மாதிரி கலரில் இருக்குது, ஃபுல்லாகவே இருக்குன்னா அது நம்ம ஏதாவது பார்க்கலாம். ஆனால் முந்தி இந்த டைப்பில் இருக்குது. ஸோ இது கைக்கு வச்சா தான் அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன். கைக்கு வந்து வருமானு தெரியல. ஸோ கை எந்த அளவுக்கு வருதுன்னு பார்த்துட்டு அதை வச்சுக்கணும். ஏன்னா இது கைக்கு அழகாக இருக்கும். மீதி எல்லாமே நம்ம நெக்குக்கு ஃப்ரண்ட்டில் ஏதாவது இதை வச்சு ட்ரை பண்ண முடியுமான்னு பார்க்கணும். ஏன்னா தனியாக இந்த மாதிரி கிளாத் கிடைக்குதான்றதை பார்க்கணும். உள்ளே பார்த்தீங்கன்னா கீழெல்லாம் இந்த மாதிரி இருக்குது. ஸோ இதை வந்து எதுக்கு வைக்க முடியுன்றதை யோசிச்சுட்டு ட்ரை பண்ணுவோம். பீகாக் டைப்பு இங்கேயும் வந்து இந்த மாதிரி டிசைன் இருக்குது. நான் ப்ளைனாக இருக்கும்னு யோசித்தேன். இப்போ தான் நானே பார்க்குறேன் இந்த மாதிரி இருக்கிறது. சரி பார்ப்போம், முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன ஐடியா பண்ண முடியுமோ. ஃபேஷன் டிசைனர் ஆயிட வேண்டியதுதான்.
ஈஸியாக சொல்கிற ஃபேஷன் டிசைனர் சொல்லிவிட்டு, ஆனால் அவங்க வந்து எவ்வளோ அதெல்லாம் அதுக்கு படிச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்காங்க. ஸோ இருந்தாலும் நம்மளுடைய ஐடியாவும் இதில் ப்ராசஸில் வந்து இறக்குவோம். இந்த ப்ராசஸில் ஏதாவது செய்ய முடியுமான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு பண்ணலாம். அதுமாரி ப்ளவுஸும் அடுத்தது ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். என்னோடய ப்ளவுஸு எல்லாமே ஸ்டிச் பண்ணி ரொம்ப நாளாச்சு, ரொம்ப கேப் வந்துருச்சு. அடுத்தடுத்து கல்யாணம், அதுக்கப்புறம் பிக் பாஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இல்லை தைக்கலை அப்படின்னா எனக்கே எல்லாமே மறந்துடும். அதனால் வந்துட்டு தைக்க ஆரம்பிக்கணும். ஏன்னா ப்ராக்டிஸ் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் கரெக்டாக பண்ண முடியும். இப்போயே பாருங்கள், சுடிதார் வந்து ரொம்ப கேப் விட்டதால் மற்றபடி எல்லாமே கரெக்டாக வந்துருச்சு. ஷோல்டர் கிட்ட வந்து அதுவும் கரெக்டாக தான் பண்ணேன். எப்படி எனக்கு அது மிஸ் ஆச்சுன்னு எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன். நான் அடுத்த வீடியோவில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.